12 ஆழ்வார்களுள் ஒருவரான ஆண்டாள் அருளிய திருப்பாவையில் உள்ள 30 பாசுரங்களையும் இந்த மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் காலையில் எழுந்து நீராடி தூய்மையான மனதுடன் பாராயணம் செய்து நாராயணனை வழிபட்டோமானால் நமக்கு வைகுண்ட பிராப்தம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதில் முதல் பாசுரத்தை பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இதன் விளக்கமானது, தேவர்களுக்கு விடியற்காலை நேரமான இந்த சிறப்புமிக்க மார்கழி மாதத்தில் முழுநிலவு ஒளி வீசும் இந்த நல்ல நாளில் அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னிப்பெண்களே எழுந்து வாருங்கள், நீராடப் போகலாம் என்று மார்கழி மாதத்தின் சிறப்பை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். சிறப்புமிக்க இந்த ஆயர்பாடியின் செல்வச் சிறுமியர்களே எழுந்து வாருங்கள் என்று இந்த வரியில் கூறுவதன் மூலம் ஆயர்பாடியில் உள்ள அனைவருமே செல்வ சிறப்பு மிக்கவர்கள் என்று ஆயர்பாடியின் செல்வ வளத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். கூர்மையான வேலுடன் நம்மை காக்கும் தொழிலை செய்யும் நந்தகோபன் என்று சொல்வதன் மூலம் அவர் ஒரு சாதாரண தலைவர் மட்டுமல்ல, மிகுந்த படைபலம் மிக்கவர் என்று நந்தகோபருடைய புகழையும் கூறியிருக்கிறார். அழகான கண்களை உடைய யசோதாவின் இளம் சிங்கம் போன்ற மகன் கண்ணன் என்று கூறுகிறார். கண்ணனை இளமையான சிங்கத்துக்கு ஒப்பாக கூறுகிறார். யசோதையின் கண்கள் பார்ப்பதற்கு மட்டும் அழகு இல்லை, அந்த கண்களில் அன்பும் பரிவும் கருணையும் கொண்டு மற்றவர்களை பார்ப்பதால் அது அழகான கண்கள் என்று யசோதா பிராட்டியின் குணத்தையும் சிறப்பித்து கூறுகிறார். கார்மேகம் போன்ற கரிய நிறத்தையும் சிவந்த கண்களையும் சூரியனைப் போல பிரகாசிக்கும் முகத்தையும் உடைய கண்களால் இந்த உலகத்தை ஆளும் கண்ணன் நமக்காக காத்திருக்கிறான். பாற்கடலில் குடிகொண்டிருக்கும் நாராயணனுக்கு ஒப்பான நம் கண்ணனை வணங்குவதன் மூலம் அந்த நாராயணனின் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த உலகமே நம்மை புகழ்ந்து வாழ்த்தும். ஆகையால் விரைந்து எழுந்து வாருங்கள் என்று கூறுகிறார். அதாவது இந்த சிறப்புமிக்க மார்கழி மாதத்தில் புற அழுக்கை மட்டும் போக்குவதற்காக நீராடாமல் அக அழுக்கையும் போக்கி தூய்மையான மனதோடு பாவை நோன்பிருந்து நாராயணனை வணங்கி வந்தால் 108 திவ்ய தேசங்களுள் 108வது திவ்ய தேசமான வைகுண்டத்தை அடைய முடியும். இதில் ஏழை பணக்காரன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் செல்வச் சிறுமியர்களே எழுந்து வாருங்கள், நீராடப் போகலாம் என்று அனைவரையும் அழைக்கிறார்.